கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. வினோதங்கள் என்கிற தலைப்பின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இன்றைய வினோதங்கள் தலைப்பில் இடம்பெறும் செய்தி மெய்யான காவல்காரர். சங்கீதம் 127வது அதிகாரம் 2வது வசனம் இப்படியாக சொல்கிறது: கர்த்தர் நகரத்தை காவாராகில் காவலாளர் விழித்திருக்கிறது விருதா என்பதாக. உலகத்திலே அநேக காவலாளர்களை குறித்து நாம் வாசிக்கிறோம். இவர்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறார்களாம்? தங்களுடைய வயிற்று பிழப்புக்காகவும் கூலிக்காகவும் நம்மை பாதுகாக்கிற காவலாளர்களாய் காணப்படுகிறார்கள். ஆகவே தான் ஓநாய் கூட்டங்கள், அதாவது பொல்லாத மனுஷர்கள், திருடர்கள் வரும்போது நம்மை அனாதையாக விட்டுவிட்டு தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக இவர்கள் ஓடிவிடுவதை நாம் பல இடத்திலே பார்க்க முடிகிறது. எனக்கு அன்பான தேவ சனமே, நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அப்படிப்பட்டவர் அல்ல. நம்மை இரவும் பகலும் பாதுகாப்பதற்காக அவர் தூங்காமல் விழித்திருக்கிறார் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, நம்மை இந்த பொல்லாத எதிரியாகிய சாத்தானிடமிருந்து பாதுகாப்பதற்காக தம்முடைய உயிரே நமக்காக ஒப்பு கொடுத்தவர். இப்படிப்பட்ட ஒரு நல்ல பாதுகாப்பாளரை நீங்கள் உங்கள் காவலாளராக ஏற்றுக்கொள்ளுங்கள். பாருங்க, சங்கீதக்காரனாக தாவீதுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை கொஞ்சம் நோக்கி பாருங்கள். அவர் கர்த்தரை நம்புவதற்கு பதிலாக விருத்த சேதனமில்லாத ஜனங்களை நம்பி தன்னுடைய குடும்பத்தை விட்டுவிட்டு போனார். என்ன நடந்தது? தன்னுடைய வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் இழந்து போனார். மறுபடியுமாய் கர்த்தரிடத்தில் வந்து அழும்போது அவர் அவனுக்கு மெய்யான பாதுகாப்பை கொடுத்தார். அவன் இழந்த எல்லாவற்றையும் திரும்ப கொடுத்தார் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உடைய வாழ்க்கையில் இழந்த எல்லாவற்றையும் மறுபடியுமாய் திருப்பிக் கொள்ள வேண்டுமானால் இயேசுவை உங்கள் சொந்த மெய்யான காவலாளராக ஏற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.